எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதிலும், ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்றைய ஜோதிட பதிவை உலகத்திற்கு தருவதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. தற்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. அவங்க கேட்ட ஒரே கேள்வி, தந்தையின் தொழிலை தனையன் செய்வானா என்று கேட்டார்கள். மூன்று விஷயங்கள் சொன்னோம். தந்தை இருக்கிற பொழுதே இவர் தன்னுடைய உரிய தகுதியான இடத்தை அடைவார். தந்தை மகட்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல் என்ற திருக்குறளுக்கேற்ப இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு அரசு பணியில் ஈடுபடுவார்கள். இவங்க அப்பா வந்து அரசு பணியில் இருக்கிறாரு. அதிகாலையிலே எழுந்து விடுவார். இரவும் பகல் பாராது கண் துஞ்சாது தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டே இருக்கிறார். அவ அந்த விதத்திலே இவர் சொன்னோம், அப்பாவின் புகழை பரப்புவார், தாத்தாவின் பெருமையை நிலைநாட்டுவார், தன்னுடைய வம்ச புகழை பெருமையை மேலும் மெருகேறச் செய்வார் என்று சொன்னோம். அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அப்பாவின் காலத்திலே புகழடைவார். அப்ப அப்பா செய்கிற தொழிலை எல்லோரும் செய்ய வேண்டும் என்று தானே விரும்புவார்கள். தொழில் என்பது அவர் அவர்களுடைய படிப்பு, ஏற்றம் அல்லது கூட்டு தொழில் அல்லது அப்பா வழி வழியா செஞ்சுக்கிட்டு வர, இது மாதிரி நிறைய விதமாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் அப்பாவு அந்த அது மாதிரி தாத்தா மாதிரி முப்பாட்டனார் பாட்டனார் மாதிரி புகழடைவதற்கு கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். படிப்பு ஒரு பக்கம், ஆனால் வலிமையான ஜாதக கட்டங்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது.
ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் குறிப்பாக நுட்பமாக இந்த ஜாதகத்தை நன்கு கவனிக்க வேண்டும். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பதினொன்று ஐம்பத்தொன்பது ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், இரண்டில் கேது, மூன்றில் மாந்தி, நாலில் சந்திரன், ஐந்தில் குரு வக்ரம், ஆறில் செவ்வாய், ஏழில் சனி பகவான், எட்டில் ராகு, ஒன்பதில் சுக்கிரன் ஆட்சி, பத்தில் சூரியன், பதினொன்னில் புதன் பகவான். கிருஷ்ணபட்ச துவிதியை திதி, கிருஷ்ண அந்த திதியில பிறந்திருக்காங்க. திதி சூனிய வீடுகளாக இரண்டாம் வீடான மீனமும் பதினொன்னாம் இடமான தனுசும் வருகிறது. குரு பகவான் திதி சூனிய ராசி அதிபதியாக வருகிறார். அவர் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் மனதில் நிறுத்த வேண்டும். நவாம்ச லக்னம், துலா லக்னம், லக்னத்தில் சூரியன், இரண்டில் செவ்வாய், மூன்றில் கேது, நாலில் குரு பகவான் நீசம், மேசத்தில் புதன் பகவான், சுக்கிரன் சனி ராகு மிதுனத்தில், சந்திரன் மாந்தி கன்னியில். மிருகசீர்ஷ ரெண்டு ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. செவ்வாய் தசை நாலு வருஷம் ஆறு மாசம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது சனி தசையில சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவான் லக்னாதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்து சூரியனுடைய வீட்டில் அமர்ந்து கேது சாரம் பெற்று தன்னுடைய திசையை நடத்துகிறார். சுக்கிரன் குருசாரம், சுக்கிரன் நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதி, அவர் புத்திநாதனாக செயல்படுகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி திசை நடந்தால் அவருக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, அரச பதவிகள் எல்லாம் வரும். எப்படி வரும்? அந்த லக்னாதிபதி எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த பாவக காரகத்தோட உறவுடன் சம்பந்தப்படுகிறாரோ அது சார்ந்து அவர் பேர் புகழ் வெற்றி பெறுவார். சனி இருப்பது சிம்மத்தினுடைய வீடு. அந்த வீட்டதிபதி சனிக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துல பாக்குறப்போ லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறார். அதுவே மிக சிறந்த சிறப்பு. லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறார். நவாம்சத்தில் சுக்கிரன், சனி பகவான், ராகு மிதுனத்தில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருக்கிறார். பாக்கியாதிபதிக்கு இருபுறமும் சூரியனும் ராகுவும் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரனுக்கு இருபுறமும் ராகுவும் சூரியனும் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ராகு என்பது தாத்தா வர்க்கம், சூரியன் என்பது அப்பா வர்க்கம். அப்ப இருவரும் புகழ் பெற்று இருப்பார்கள் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு சாட்சி. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் ஆட்சி பெறுகிறார். நவாம்சத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி சந்திரன் நாளில் உச்சம் பெற்றாலும் அவர் வலுவிருக்கிறாரா இல்லையா என்பதை நாம ஒரு கோளுடைய வலிமையை தீர்மானிப்பதற்கு பாடத்திட்டத்தில் சொல்லிக் கொடுத்துருக்கோம் ரெண்டு விதிகள். அந்த விதிகளை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நன்கு கவனித்து ஆறாம் அதிபதி நாளில் உச்சம் பெற்றாலும் அந்த கிரகம் பலமுள்ளதா பலமற்றதா என்பதை கவனிக்க வேண்டும். நவாம்சத்துல சந்திரனுடைய நிலையை கவனிக்க வேண்டும். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ராசிக்கு ரெண்டு பதினொன்னாம் அதிபதியாக வருகிற குரு பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அஞ்சு பதினொன்னுக்குரிய பரிவர்த்தனை போற்றத்தக்க கூடிய பரிவர்த்தனை. திதி சூன்ய ராசி அதிபதி குரு பகவான் ஐந்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று ஐந்தாம் அதிபதியுடன் பரிவர்த்தனை பெறுவது யோகமே. அப்ப திதி சூன்யம் வேலை செய்யாதா? வேலை செய்யுங்க, வேலை செய்யாம போகாது. எப்படி வேலை செய்யும் அதுதானே கேள்வி. அப்போ ஒரு கோள் திதி சூன்ய ராசி அதிபதியாக இருந்து பரிவர்த்தனை பெற்று தன்னுடைய பதினொன்னாம் பாவத்தை ரெண்டாம் பாவத்தை இயக்குமா அல்லது அந்த காரகத்துவத்தை இயக்குமா? அதுதானே கேள்வி. இவருக்கு பேர் புகழ கௌரவத்தை கொடுத்துரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருக்கிறது ஜாதகத்துல ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இவருக்கு இருக்கு. அப்போ இவருக்கு லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது சிறப்பு, லக்னத்துக்கு அது மாதிரி இருக்கு. அப்போ ஒரு கிரகம் லக்னத்துக்கு வலிமை பெற்றாலும் ராசிக்கு பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ குரு பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை பண்ணிட்டா அப்ப ரெண்டும் எட்டும் பரிவர்த்தனை ஆகுது ராசிக்கு. சரி, அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அப்ப லக்னாதிபதி யாரு? சனி பகவான். அவர் திசை நடத்துறார். திசாநாதனுக்கு அஞ்சும் பதினொன்னு பரிவர்த்தனை ஆகுது பாருங்க. அப்ப லக்னத்துக்கும் பரிவர்த்தனை, லக்னாதிபதிக்கும் பரிவர்த்தனை. அப்ப ஒரு கிரகத்தினுடைய வலிமையை தீர்மானிப்பதற்கு லக்னம், ராசி, லக்னாதிபதி, திசாநாதன் இவர்கள் வலிமை பெற்று எதுல வலிமை பெறுகிறதோ அந்த வலிமையினுடைய அளவை தீர்மானித்து கிரகம் நின்ற இடம், ஆதிபத்தியம், சேர்ந்த பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், திசாபுத்தி, கோச்சாரம், நவாம்சம் என்று பார்க்கிற பொழுது உண்மையை நெருங்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஒரு நாளில், ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் என்று பலரும் பலவிதமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி விதிகளின் வழியே, சுருதிகளின் வழியே பிசகாது பலனை அடைவதற்கு முயன்று கொண்டிருக்கிறது. நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு இறுதியில் எங்களுடைய மாணவர்கள் உலகுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் துருவ நட்சத்திரமாக என்றும் வானில் மிளிர்ந்து கொண்டிருப்பார்கள், ஒளிர்ந்து கொண்டிருப்பார்கள், வெற்றி பெறுவார்கள் என்று என்னுடைய எண்ணமும் அதுதான், இறைவனுடைய சித்தமும் அது அதுதான். அதற்கு இறையருளும் குருவருளும் நவக்கிரகருளும் துணை புரியும். அப்ப இந்த ஜாதகத்துல சந்திரன் ஆறாம் அதிபதி நாளில் உச்சமானாலும் ஒரு குறை. என்ன குறை?
அதைத்தான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். தாயை வணங்கினால் இவர் பேர் புகழ் பெறுவார். இந்த ஜாதகத்துக்கு நாங்கள் சொன்ன ஒரே பதில் இந்த காணொலியினுடைய இறுதியில் இருக்கிறது. இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்கார பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது. செப்பிய திரிகோணத்தில் திரிகோண தானாதி அதிபதி தப்புற உச்சமாய் தலத்தூரில் ராஜயோகம் செப்புடன் ரவி பக்கம் இரண்டினும் உயர் கோளுற்றால் அப்படி உபய வெண் சாமரம் உடைய அரசனாமே அப்படிங்கிறாங்க. ஜாதக அலங்கார பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. செப்பிய திரிகோணத்தில் திரிகோணத்தா திரிகோண தான அதிபதி தப்புற உச்சமாய் தலத்தூரில் ராஜயோகம் ஒப்புடன் ரவி பக்கம் இரண்டினும் உயர் கோளுற்றால், அந்த உயர் கோளுங்கிறதான் சுபர் கோளுன்னு பேர். அப்படி உபயம் வெண் சாமரம் உடைய அரசனாமே. அப்ப இந்த சூரியனுக்கு இருபுறமும் குருவும் புதனையும் பரிவர்த்தனை பண்ணிக்கங்க. சூரியனுக்கு இருபுறமும் சுபர்கள் இருக்கிறாங்க. அந்த சுபர்களும் சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்க. கும்பலக்கணத்துக்கு குரு ரெண்டு பதினொன்றுக்குரியவர் அல்லவா, சுக்கிரன் ஒன்பதுக்குரியவர் அல்லவா. அப்ப சூரியனுக்கு இருபுறமும் சுபக்கோள்கள் இருந்தால் சூரியனை யாராலும் வெல்ல இயலாது. சூரியனுடைய ஒளியை யாராலும் மறைக்க இயலாது. சூரியன்தான் அனைத்துக்கும் மூலாதாரமாக இருப்பவன், அவனே அனைத்து உயிர்களையும் காப்பவன் என்று ஜோதிடத்தில் சொல்லியிருப்பதால் சூரியனிடமிருந்தே அனைத்து கோள்களும் ஒளியை வாங்கி உமிழ்கிறது என்கின்ற காரணத்தினால் சூரியனே நம்மை காப்பான், சூரியனே நம்மை வழிநடத்துவான் என்கின்ற ஜோதிட விதிகள் இங்கே சூரியனை மையப்படுத்தி இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன் கிழக்கிலே உதிக்கிறான். சூரியனை நம்பித்தான் ஜோதிடம் இருக்கிறது. ஜோதிட ஜோ சூரியனை நம்பித்தான் எல்லோரும் வாழ்கிறார்கள் உலக உயிர்களெல்லாம் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே இந்த ஜாதகத்துல திரிகோண அதிபதி திரிகோணத்தில் இருக்குன்னு சொன்னா உச்சம் பெற்றாலும் அது ஒரு ஆட்சி பெற்றாலும் அப்படியே வச்சுக்கலாம். அப்போ குருவும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிற பொழுது புதன் அஞ்சுக்கு போயிடுவாரு, சுக்கிரன் ஏற்கனவே அங்கதான் இருக்கிறாரு. அது இல்லாம ஒரு சிறப்பு சிறப்பு சூரியனுக்கு இருபுறமும் சுபர்கள் இருக்கிறாங்க. ஏன் இந்த பரிவர்த்தனையை இப்ப எடுக்கிறோம்? குரு தசை நடக்கல, புதன் தசை நடக்கல, ஏன் எடுக்கிறோம்? சூ சனி பகவான் நின்ற வீட்டதிபதி சூரியன். அப்ப அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்க, இந்த சனி பகவான் என்ன, அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? சாரம் பார்த்து சொல்லணும்னு சொல்லுவோம் இல்லையா? சனி பகவான் நிற்பது கேது சாரத்தில் நிற்கிறார். கேதுவும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகம். அப்ப சாரநாதனும் சனி பகவானும் திசாநாதனும் சஷ்டாஷ்டகமான ஒரு தீய பலன் வரணும் இல்லையா? தீய பலன் வரும். என்ன தீய பலன் வரும்? கண் பார்வை குறையும், அவ்வளவுதான். பேச்சு தெளிவா இருக்கும், கவலை இல்லை. எனவே எதை எடுக்க வேண்டும், எதை சொல்ல வேண்டும்? பாவகங்களும் காரகத்துவங்களும் வலிமையாக இருக்கிறது. எனவே சனி பகவான் ஒன்று பனிரெண்டுக்குரியவர் ஏழில் அமர்ந்து சூரியன் வீட்டில் அமர்ந்து அரச பதவியை அள்ளித் தருவார். அரசருக்கு இணையாக வாழ்வார். அரசாங்கத்தால் போக பாக்கியங்கள் சகல விதமான மரியாதைகளையும் பெற்று இந்த ஜாதகர் வாழ்வார். அப்பாவை போல தாத்தாவை போல பாரம்பரியமாக என்று சொல்லி முடித்தோம். ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னோம். சனி பகவான் அவங்க கேட்டாங்க, இது மாதிரி கேது தசையில கேது சாரத்தில் இருக்குது அப்படின்னு. கவலைப்பட வேண்டாம், கேது இங்க அவயோகியா யோகியா என்பதை கவனிக்க வேண்டும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் இந்த பாயிண்டை கவனிங்க. அப்போ ஒரு கோள்களுக்கு பலன் சொல்கிற பொழுது எதை கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம். இறுதியாக இந்த ஜாதகருக்கு சில பரிகாரங்களை சொல்லியிருக்கிறோம். பத்தாம் அதிபதி ராசியில் நீசமானாலும் அம்சத்தை கவனிங்க ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள். இறுதியாக இந்த ஜாதகருக்கு ஒன்று சொன்னோம், இவர் இன்று மாநிலம் புகழும் பதவியில் அமர்வார், பிறகு நான் நீளம் புகழும் அளவுக்கு உயர்வார் என்று சொல்லி ராகுவும் சூரியனும் பலமாக இருப்பதால் தாத்தா அப்பா சம்பாதித்த பேர் புகழை விட கௌரவத்தை விட அற்புதமாக மிளிர்வார் என்று சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.